போர்
தமிழர்களுக்காக சீமான் செய்த ஒரு போராட்டத்தை நீங்க சொல்லுங்க.
செய்யலையா?
ஏதோ சொல்லுங்க, ஏதாவது செஞ்சதை சொல்லுங்க பார்க்கலாம்.
தமிழுக்காக போராட்டங்கள், அதாவது
எந்த போராட்டம்? பிரஸ்ஸுக்காரங்க வந்தா பிரஸ்ஸுக்காரங்கிட்ட பேட்டி கொடுப்பார், பிரஸ்ஸுக்காரங்கிட்ட கருத்து சொல்லுவார். இதை தாண்டி தமிழர்களுக்காக நாம் தமிழர் கட்சி அல்லது சீமான் எடுத்த போராட்டங்களை விரல் விட்டு காட்ட முடியுமா? பிரஸ்ல சொல்லிட்டு போறதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்காக நிற்கிறது இல்லை. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் நிதியை தருவோம்னு ஒரு மத்திய அரசு சொல்றான்ல, அந்த மத்திய அரசை கண்டிச்சு சீமான் என்ன போராட்டம் எடுத்திருக்கிறார்? பாராளுமன்ற மறுசீரமைப்பு இதன் மூலமாக tamil nadu உள்ளிட்ட தென் மாநிலங்கள் முழுவதும் பாதிக்கப்பட போவதில்லை, இதை கண்டிச்சு சீமான் எத்தனை போராட்டம் எடுத்திருக்கிறார்?
தவறு, அவங்க அவர் எதுவுமே செய்யல அப்படின்றத வந்து எப்படி ஏத்துக்க முடியும்?
இல்ல, நான் எதுவுமே செய்யலைங்கிறதுல உறுதியா இருக்கிறேன். என்ன செஞ்சாருங்கிறத நீங்க விலைக்கு சொன்னா நான் ஏத்துக்கிறேன். ஒண்ணு, எங்கேயாவது திராவிடம் எந்த இடத்திலாவது தமிழ் தேசியத்துக்கு எதிராக நின்றுருக்கா? ஆரியம் தமிழ் தேசியத்திற்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் எதிராக இருந்ததுங்கிறத நம்மளால பட்டியல் போட முடியும். திராவிடம் தான் எதிரின்னு சொல்றாருல, திராவிடம் எந்த இடத்தில் தமிழ் தேசியத்திற்கு எதிரியாக இருந்தது அப்படின்னு ஒன்ன கூட அவரால் காட்ட முடியாது. ஏன்னா திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு அல்ல. தமிழர் ஆண்டா பரவாயில்ல அப்படின்னா அண்ணாமலை ஆண்டா பரவாயில்லையா, பிஜேபி ஆண்டா பரவாயில்லையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால நபர்கள் அல்ல, கோட்பாடு சித்தாந்தம் தான் இங்க முக்கியமா இருக்கு. அதனால அவர் பேசுவது முன்னுக்கு பின் முரணானது. அவர் தமிழ் தேசியத்தை சரியாக உள்வாங்காமல் அவர் உளறுகிறார் என்பதாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். இப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்படி தமிழர் தான் ஆளணும்னா சீமான் ஆளுவதற்கு தகுதி இருக்கா? அல்லது சீமானுடைய மனைவி இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதி இருக்கா? அல்லது சீமானுடைய மகன் அவர் இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதி இருக்கா? இது இது மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லணும். ஏன்னா தமிழர் தான் ஆளணும்னா கயல்விழி தமிழர் அல்லன்னு நாங்க சொல்றோம். மற்ற எல்லாரையும் இவர் தமிழர் இவர் தமிழர் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, ஒரே சிம்பிள் கொஸ்டின் தான், உங்க மனைவி தமிழரா இல்லையா? பதில் சொல்லுங்க.
இல்ல, இப்ப அவங்க அவங்க மனைவியை வந்து அவர் வந்து அரசியல் இதுவாகவோ இல்ல அடுத்த முதலமைச்சராகவோ அவர் வந்து முன் வைக்கல. சீமான் அவர் தன்னைத்தானே தான் நான் வந்து அடுத்த முதலமைச்சர் ஆகணுன்ற மாதிரி முன் வைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்க மனைவியை கேள்வி கேட்க முடியுங்களா?
உங் உங்களுடைய டெஸ்ட் படி நீங்க சுத்த தமிழர் இல்லையே. அவருடைய வரையறைப்படி நான் சொல்றேன், சுத்த தமிழர் அவரே இல்லையே. அவரை மலையாளின்னு சொல்றாங்க, அவருடைய மனைவியை தெலுங்கு, நீங்க எல்லாமே ஒரு ஒரு கலப்பா தானே இருக்கு.
ஹிந்தி வந்து நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ஆஹ் ஹிந்தி ரொம்ப ஹிந்தி படிக்கிறது ரொம்ப நல்லது தானே அப்படின்றத ஒரு பக்கம் வந்து பாஜகல இருந்தும் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களும் அண்ணாமலை உட்பட்ட நிறைய பேர் வந்து ஹிந்தியை பத்தி பேசுறாங்க. இதனால வந்து உங்களால வட மாநிலங்கள்ல போயிட்டு வேலை செய்ய முடியும், அதே மாதிரி வணிகம் செய்ய முடியும் அப்படின்றது எல்லாமே அவங்க பேசுறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் ஹிந்தி வந்து இவ்வளோ எதிர்க்கிறீங்க? ஏன் ஹிந்தி படிச்சா என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
இல்லை, ஹிந்தி வந்து படிக்கிறதுல பிரச்சனை இல்லை, திணிக்கிறதுல தான் பிரச்சனை. நீங்கள் ஹிந்தி படித்தா வட மாநிலங்களில் போய் நாங்கள் வேலை செய்யலாம் அப்படின்னா, இப்போ வட மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு வேலை செய்ய வரவன் அதிகமாக, தமிழ்நாட்டிலேருந்து வட மாநிலத்துக்கு வேலைக்கு போகிறவங்க அதிகமானு பார்த்தீங்கன்னா வட மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு இப்போ வேலைக்கு வர்றவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போது நியாயமாக ஒரு தமிழை இந்தியை கற்றுக்கணுங்கிறத விட இந்திக்காரன் தமிழ் தமிழ் மொழியை கற்றுக்கணுங்கிறது தான் நியாயமாக இருக்க முடியும். வணிகம் அப்படிங்கிறது நான் ஏன் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் பார்க்கணும், இந்தியா மட்டும் பார்க்கணும், ஏன் உலகமெங்கும் நான் பார்க்கக்கூடாது? தமிழனுக்கு வணிகத்தை வந்து கற்றுக் கொடுக்க வேண்டிய அளவில் ஹிந்திக்காரன் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் உலகத்துக்கே வணிகத்தை கற்றுக் கொடுத்த சமூகம் தமிழ் சமூகம். உலக நாடுகள் முழுவதும் வணிகம் செஞ்ச ஒரு சமூகம் தமிழ் சமூகம். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுகளில் மறைமலை அடிகளார் வந்து உலகமெங்கும் வணிகம் செய்யக்கூடிய நாம தாய்மொழியவும் ஆங்கிலத்தையும் கற்றுக்கிட்டா உலகமெங்கும் நம்மளுடைய வணிகத்தை வந்து பெருக்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் அப்போவே முன் வச்சிருக்கிறாங்க.
ஆனா என்னன்னா இப்ப இன்னொரு மொழியும் கத்துக்கிறதுல தவறு இல்லைல்ல.
அதனால வணிக
ஏன்னா
இல்லை, அது எனக்கு இன்னொரு மொழி என்பதுதான் என்ன, அதுதான் பிரச்சனை. இன்னொரு மொழியை நீங்கள் கற்றுக்கிறதுல பிரச்சனை இல்லைங்கிற போல தோணுதில்ல. அதுதான் எந்த மொழி, ஏன் அந்த மொழியை கற்றுக்கிறதுல பிரச்சனை இல்லை. நான் குஜராத்துக்கு வேலைக்கு போகிறதா இருந்தால் நான் குஜராத்தை கற்றுக்கிட்டு குஜராத்தியை கற்றுக்கிட்டு போகிறேன். ராஜஸ்தானுக்கு நான் வேலைக்கு போகிறேன்னா ராஜஸ்தானியை நான் கற்றுக்கிற போகிறேன். வேலைக்கு போகிறவன் அந்த மொழியை கற்றுக்கிற வேண்டியது அவனுடைய கடமை. ஆனால் இந்த மொழியை கற்றுக்கிட்டே ஆகணும்னு திணிக்க வேண்டிய அவசியம் என்ன? எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி பேருமா ஹிந்தி இந்தி மாநில மாநிலத்துக்கு வேலைக்கு போகிறானுங்க?
ஆனா ஹிந்தி திணிப்புன்னு சொல்லவே இல்லையே. இப்போ வந்து முதல்ல வந்து நீங்க மும்மொழி கொள்கையை ஆதரிக்கணும் அப்படின்றதுதான் வந்து தர்மேந்திர பிரதானுடைய முதல் இதுவா இருந்தது. நிதி வந்து வழங்கப்படாது அப்படின்னாங்க. ஆனா பிறகு அவர் பேசும்போதே அவர் வந்து அதை தெளிவுபடுத்திட்டாரு. எனக்கு வந்து ஹிந்தி தான் நீங்க வந்து கத்துக்கணுன்றது கிடையாது, ஆஹ் தாய்மொழியிலேயே வந்து கல்வி இருக்கலாம், மும்மொழி கொள்கையை வந்து நீங்க வந்து ஏத்துக்கணுன்றது மட்டும்தான் அவருடைய கோரிக்கையை தவிர ஹிந்தி தான் கத்துக்கணும்னு அவங்க எங்கேயுமே சொல்லலை. ஆனா இங்க வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் நீங்க வந்து ஹிந்தியை திணிக்கிறீங்க, இந்தியை திணிக்கிறீங்க, பார்ப்பனியத்தை கொண்டு வர்றீங்க, ச-, சான்ஸ்கிரிட்டைசேஷன் பண்றீங்க அப்படின்ற மாதிரியாக தொடர்ச்சியா ஒரு அரசியல் கட்டமைப்பு நடக்குது, இதனால வந்து மக்களை திசை திருப்புறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி?
இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தானே பார்ப்பனிய எதிர்ப்பு சிந்தனைகள் இங்கே வேர்விட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும்தானே periyar இந்த கருத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறாரு. தமிழ்நாட்டில் தானே நீதி கட்சி வேலை செஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் தான் இந்த தொலைநோக்கு சிந்தனை, பகுத்தறிவு சிந்தனை, முற்போக்கு சிந்தனை பர பரப்பப்பட்ட மாநிலம் tamil nadu. நீங்கள் ஏன் இப்படி யோசிக்கிறீங்க? நீங்கள் வந்து மும் இந்தி திணிக்கவே இல்லையே அப்படின்னா, இந்தி இந்திய திணிக்காம மறைமுகமாக திணிக்க வந்ததையே நாங்கள் அடையாளம் காண்றோம்னா இந்தி திணிப்பு நம்ம சொல்லிட்டு உள்ள வருவானா? அப்படி சொல்லிட்டு உள்ள வரமாட்டான். அப்படி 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 வந்தால் கிளர்ந்தெழுந்து போராட்டங்கள் நடக்குங்கிறதுனால தான் அவன் மும் இந்தி திணிப்பு என்கிற அந்த வார்த்தையை நேரடியாக பயன்படுத்தாமல் மும்மொழி கொள்கை என்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்க, மும்மொழி கொள்கை நாங்கள் ஹிந்தியை சொல்லவே இல்லையே அப்படின்னா நீங்கள் எந்த வட மாநிலத்தில் வந்து மும்மொழி கொள்கையில் தமிழை ஏற்றுக்கிட்டு படிச்சிருக்கிறான்? அல்லது இந்த தமிழ்நாட்டில் தாங்க இப்படி பிரச்சனை கிளம்புது, வேற மாநிலத்திலலாம் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க சொல்றாங்க இல்லையா? அப்படி வேற மாநிலத்தில் இவர்களுடைய பேச்சை கேட்டு ஹிந்தியை கற்றுக்கொண்டதனால் அல்லது இந்தியை கால் பதிக்க விட்டதுனால என்ன விளைவு ஏற்பட்டிருக்கு? குஜராத்தில் குஜராத்தி மொழி இந்தியினால தான் அழிஞ்சிருக்கு. இது மாதிரி நம்ம எண்ணற்ற ஹிந்தி பேசாத மாநிலங்களில் எல்லாம் ஹிந்தி கட்டாயம் இல்லை, மும்மொழி கொள்கை என்கின்ற பெயரில் உள்ளே நுழைந்து அந்தந்த மாநில மொழிகளின் மொழிகளை எல்லாம் சிதைத்த வரலாறு தான் ஹிந்திக்கு உண்டு.
அந்த மாதிரி நிலை, குஜராத்திக்கு வந்த நிலை, ராஜஸ்தானுக்கு வரக்கூடிய நிலை, உத்தரப்பிரதேசத்துக்கு வந்த நிலையெல்லாம் தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் முன்னெச்சரி முன்னெச்சரிக்கையாகவே இந்தியினுடைய தாக்கத்தை அல்லது இந்தியினுடைய அந்த மொழி திணிப்பை அடையாளம் கண்டு மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் நீ உள்ளே வருகிறாய், எனவே அதை நாங்கள் அனுமதிக்க முடியாதுங்கிறதுல நம்ம ரொம்ப உறுதியாக இருக்கிறோம். அதனால தான் இது இந்தி திணிப்பு தான், மும்மொழி கொள்கை என்பதே இந்தி திணிப்பு தான். நீங்கள் இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து இப்போ யார் இந்தி இந்திய இந்தி திணிப்பு அல்லது இந்தியை படிக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ல, திணிக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்னு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? இப்போ ஹிந்திக்கு இங்கே தமிழ்நாட்டில் பிரச்சார சபா இருக்குது, எத்தனையோ மாநிலங்களில் ஹிந்திக்கு பிரச்சார சபா இருக்குது. ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் tamil nadu பிரச்சார சபா இருக்கா? தமிழ் மொழிக்கான பிரச்சார சபா இருக்கா? ஏன் இல்லை? அவன் ஏன் மும்மொழியை கற்றுக்கல? அப்போது
ஓ, இது இன்னொரு கோணத்துல கூட பார்க்கலாம் இல்லையா? அங்க இருக்கிற மக்களுக்கு தமிழ் வந்து கத்துக்கக்கூடிய ஆர்வம் இல்லை, இங்க இருக்கிற மக்கள் வந்து ஹிந்தியை எதிர்பார்க்கறாங்கன்னு கூட நம்ம பார்க்க முடியும் இல்லையா இதை?
அப்படி பார்க்கவே முடியாது. ஏன்னா இந்திய இன்னும் சொல்ல போனால் நீங்கள் இந்திய அப்படி நீங்கள் சொன்ன மாதிரி இருந்தால் கூட இந்தியை கற்றுக்கிறவன் அந்த அந்த எதிர்பார்க்கிறவன் கற்றுக்கிட்டு தானே இருக்கிறான். அப்போ நம்ம வந்து அதையும் நம்ம ஒன்றும் தடுக்கலையே. அப்போ நீ இது முழுக்க முழுக்க இது வந்து இந்திய தவிர வேற எல்லா மொழிகளையும் அழிப்பது அழிக்கணுங்கிறது தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய நோக்கம். இன்னும் நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்க, இந்தியாவில் சமஸ்கிருதம் எத்தனை ஆயிரம் பேர் பேசுறாங்க, எத்தனை லட்சம் பேர் பேசுறாங்க, எத்தனை கோடிக்கணக்கான பேசுறாங்க. ஏன் வந்து சமஸ்கிருதத்துக்கு குறைந்த நபர்கள், அதிகபட்சம் இருபத்தி ஐயாயிரம் பேர் கூட பேசியிருக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. இந்த குறைந்த நபர்கள் பேசக்கூடிய சமஸ்கிருத மொழிக்கு அதிக நிதியும், இந்தியாவினுடைய மூத்த மொழி அல்லது உலகின் தொன்மையான மொழி தமிழுக்கு ஏன் குறைந்த நிதியும் ஒதுக்கப்படுகிறது? சமஸ்கிருதத்தை வளர்க்கணும், தமிழை அழிக்கணும், அதுதானே. நீ இந்தியாவினுடைய தொன்மையான மொழி, உலகின் தொன்மையான மொழி தமிழை வளர்க்கறதுக்கு நீ எவ்வளவு நிதி ஒதுக்குறங்கிறத வச்சே நீ தமிழ் மேல என்ன அக்கறையா வச்சிருக்கிறன்னு தெரியுமே. சமஸ்கிருதத்திற்கு அதிக நிதி ஒதுக்குவதன் மூலமாகவே நீ சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறன்னு தெரியுமே. பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த கொள்கை அறிக்கைகளை நீங்க பார்த்தா தெரியும், இந்தியா சமஸ்கிருத மொழிதான் தாய்மொழியாக கொண்டு வர வேண்டும் என்பது அவர்களுடைய அஜெண்டா. நேரடியாக சமஸ்கிருதத்தை அவர்கள் கொண்டு வர முடியாது.
ஆனா இன்னைக்கு இல்ல, ஒரு குறுக்கீடு ஒரு இது என்னன்னா, இப்போ பாஜகவுடைய இதுல அது மாதிரி இருக்குன்னு சொல்லலாம்.
எனவே சமஸ்கிருதத்தை ஒற்றி வருகிற அல்லது சமஸ்கிருதத்தினுடைய கிளை
ஆனா வந்து காங்கிரஸ் காலத்திலயுமே நம்ம அதுதானே இங்க நடந்திருக்கு. காங்கிரஸ் காலத்திலயுமே வந்து இந்தியை வந்து திணிக்கிறதுக்கான முயற்சின்றது தான் அப்படிதான் வந்து இங்க போராட்டங்கள் கிளம்புனதும் அரசியல் அப்படிதான் கட்டமைக்கப்பட்டது.
இல்ல
அப்போ நீங்க பாஜக மட்டும்தான் அப்படின்ற மாதிரியா
இல்ல நாங்க வந்து மத்திய அரசு காங்கிரஸா இருந்தாலும் பிஜேபியா இருந்தாலும் எந்த அரசாக இருந்தாலும் இந்தி திணிப்பை நாங்கள் ஏற்க மாட்டோங்கிறது தானே எங்களுடைய நிலைப்பாடு. காங்கிரஸ் கொண்டு வருகிற போது தான் நம்ம எதிர்க்கிறோம், ராஜாஜி கொண்டு வருகிற போது தான் நம்ம எதிர்க்கிறோம். அப்போ யா இப்ப எந்த கட்சி கொண்டு வருதுங்கிறது முக்கியம் இல்லை, எந்த கட்சி கொண்டு வந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம். இந்திய திணிக்க முயற்சிக்க கூடாது.
இவ்வளவு வந்து நம்ம தமிழ் பத்தி, நம்ம தமிழுடைய தொன்மை பத்தியும் நம்ம வந்து இது பேசிட்டு இருக்கோம். ஆனா தொடர்ச்சியா வந்து தமிழுக்காக குரல் கொடுக்கறது சீமான். அவர் வந்து மேடைக்கு மேடை வந்து தமிழர்கள் தான் ஆளணும், அதே மாதிரி வந்து தமிழை வந்து எவ்வளோ கொண்டு போய் சேர்க்க முடியுமோ தமிழை வந்து கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு அவர் பேசிட்டு இருக்காரு மேடைகள்ல. அப்போ ஆனா அவர் ஏன் இதை வந்து புறக்கணிச்சிருக்காருன்னு நினைக்கிறீங்க இன்னைக்கு இன்னைக்கு இருக்க போர்?
இல்லை, தமிழர்களுக்காக சீமான் செய்த ஒரு போராட்டத்தை நீங்கள் சொல்லுங்கள். நான் நீங்கள் சொல்லுங்கள், ஏதோ சொல்லுங்கள், ஏதாவது செஞ்சதை சொல்லுங்கள் பார்க்கலாம்.
செய்யலையா? தமிழுக்காக போராட்டங்கள், அதாவது
எந்த போராட்டம்? பிரஸ்ஸுக்காரங்க வந்தால் பிரஸ்ஸுக்காரங்கிட்ட பேட்டி கொடுப்பார், பிரஸ்ஸுக்காரங்கிட்ட கருத்து சொல்லுவார். இதை தாண்டி தமிழர்களுக்காக நாம் தமிழர் கட்சி அல்லது சீமான் எடுத்த போராட்டங்களை விரல் விட்டு காட்ட முடியுமா? பிரஸ்ஸில் சொல்லிட்டு போறதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்காக நிற்கிறது இல்லை. இன்னைக்கு மும்மொழி கொள்கையை கொண்டு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் நிதியை தருவோம்னு ஒரு மத்திய அரசு சொல்றான்ல, அந்த மத்திய அரசை கண்டித்து சீமான் என்ன போராட்டம் எடுத்திருக்கிறார்? இப்போ இந்த பாராளுமன்ற மறுசீரமைப்பு இதன் மூலமாக tamil nadu உள்ளிட்ட தென் மாநிலங்கள் முழுவதும் பாதிக்கப்பட போகுதில்ல, இதை கண்டித்து சீமான் எத்தனை போராட்டம் எடுத்திருக்கிறார்? சீமான் தமிழர்களுக்கான, தமிழ் ஈழத் தமிழர்களுக்கான பிரச்சனைகளை பேசக்கூடியவராக சித்தரிக்கப்படுகிறது, காட்டப்படுகிறது. சீமான் அவர்களால், நாம் தமிழர் கட்சியால் தமிழர்களுக்கோ ஈழத்தமிழர்களுக்கோ நடந்த நன்மைகளை ஒன்றை நீங்கள் சுட்டிக்காட்ட முடியுமாங்கிறதான் என் கேள்வி. அவரே கூட சொல்ல சொல்லுங்க, நீங்க கேட்டு கூட சொல்லுங்க. அப்படி தமிழர்களுக்கோ தமிழ் ஈழத்தமிழர்களுக்கோ சீமானால் ஏற்பட்ட பயன்களே கிடையாது. மாறாக தமிழர்களை வைத்து ஈழத்தமிழர்களை வைத்து அடைந்த பலன்கள் சீமானுக்கு ஏராளம். அதை நான் பட்டியலிட்டு சொல்ல முடியும். அதனால நீங்க
ஆனா சீமான் பின்னாடி ஒரு பெரிய இளைஞர் பட்டாளம் இருக்கு இல்லையா? அவர் ஒரு கணிசமான ஓட்டு வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தமிழ்நாட்டுல வந்து செயல்பட்டு இருக்காங்க. தொடர்ச்சியான கூட்டங்கள் நடக்குது. எல்லா எலெக்ஷன்லயுமே வந்து அவர் இது பங்கேற்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு கணிசமான வாக்குகளும் இருக்கு. குறிப்பா இளைஞர்கள் அவர் பின்னாடி வந்து அணி திரள்றாங்க.
இல்ல ஒரு நாட்டு
ஆனா நீங்க ஒட்டுமொத்தமா நீங்க வந்து சீமான்றத அந்த அந்த இதுவே வந்து நீங்க வந்து தவறு, அவங்க அவர் எதுவுமே செய்யல அப்படின்றத வந்து எப்படி ஏத்துக்க முடியும்?
இல்லை, நான் எதுவுமே செய்யலைங்கிறதுல உறுதியாக இருக்கிறேன். என்ன செஞ்சாருங்கிறத நீங்கள் விளக்கி சொன்னால் நான் ஏற்றுக்கிறேன். ஒன்று. இன்னொன்று, சீமான் பின்னால், அதான் நான் சொன்னேன்ல, சீமான் அவர்கள் பின்னால் இளைஞர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள், கணிசமான வாக்கை பெற்றிருக்கிறார்கள் என்பதனாலேயே அவர் சொல்லுகிற தவறான நிலைப்பாட்டை, தவறான கருத்தை நம்ம எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்போ பிஜேபி பெரிய கட்சி தானே, இந்தியாவே ஆளுது. இப்போ பிஜேபி செஞ்சாலும் தப்புன்னு தான் நம்ம சொல்கிறோம். நாம் தமிழர் கட்சி பெரிய கட்சியாக கூட இருக்கட்டும், ஆளக்கூடிய கட்சியாக கூட இருக்கட்டும், ஆள ஆள முயற்சிக்கிற கட்சியாக கூட இருக்கட்டும், செஞ்சால் தப்புன்னா தப்புன்னு தானே சொல்ல முடியும். நீங்கள் பின்னால் இருக்கக்கூடிய தம்பிகள் மீது நமக்கு எப்பவுமே ஒரு மரியாதை இருக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே தமிழர்களுக்காக சீமான் கட்சி நடத்துகிறார் என்று நம்பி அவர்களுக்கு பின்னால் நிற்கிறார். அதனால் ஆனால் அந்த நாம் தமிழர் தம்பிகளுக்கே நம்ம சொல்றக்கூடிய செய்தி என்னன்னா, பகுத்தறிவாக நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும்னு நான் கேட்குறேன். ஏன்னா இப்போ நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்களேன், சீமான் ஆட்சிக்கு வந்தால் கச்சத்தீவை நான் நெய்தல் படை கொண்டு மீட்பேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாருன்னா அதுக்கு நம்ம வந்து விசிலடிக்கிறோம், கைதட்டுறோம்னா, தம்பிகள் எந்த சிந்தனையில ஈர்க்க, எந்த சிந்தனையில அவர் பின்னால் நிற்கிறாங்க? சீமான் ஒருவேளை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆனால் கச்சத்தீவை நெய்தல் படை கொண்டு மீட்க முடியும் என்று நாம் தமிழர் தம்பிகள் நம்புகிறாரா? சீமானுக்கு தெரியும் அது நடக்காதுன்னு. ஆனால் அவர் சொல்லுவார், நாம் தமிழர் நம்பி தம்பிகள் இதை நம்புகிறார்களா? இது மாதிரி நம்ம ஓராளம் சொல்ல முடியும்.
பகுத்தறிவு சிந்தனை கொண்ட மண் அப்படின்னு நம்ம வந்து பேசுகிறோம். tamil nadu வந்து பகுத்தறிவுலையும் மற்ற எல்லாத்துலேயுமே முன்னோடியாக இருக்கோம்னு நம்ம பேசுகிறோம். இந்த சிந்தனைக்கு முன்னோடி வந்து தந்தை periyar அவர்கள் அப்படின்றதையும் tamil nadu தமிழ்நாட்டில் திமுக வந்து ரொம்ப வீரியமாக பேசுது. மற்ற அனைவரும் இப்போ உங்களை உட்பட எல்லாருமே வந்து அதை பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போ என்னன்னா, சீமான் வந்து ஒட்டுமொத்தமாக பெரியாரையே வந்து நாங்கள் தவிர்க்கிறோம், திராவிடத்தையே தவிர்க்கிறோம், தமிழ் தேசியம்தான் வந்து மாற்று அப்படின்னு வந்து முன்வைக்கிறாரு. ஈழத்தை வந்து நாங்கள் வந்து மீட்கணும், ஈழத்தில் இருக்கிற பிரச்சனைகளை பேசணும், ஈழ அரசியலை பேசணும், திமுக வந்து துரோகி, இந்த மாதிரியான காட்டமான விமர்சனங்கள் தொடர்ச்சியாக இருக்கு. ஈழ அரசியலை முன் வச்சு பொது பணிக்கு வந்தவர் நீங்க. அப்போ உங்களுடைய பார்வையில இது எப்படி சரியா இருக்கா? தமிழ் தேசியம்ன்றது சீமான் பேசுறது தான் தமிழ் தேசியமா? தமிழ் தேசியத்துக்கு எதிரி வந்து திராவிடம் தானா? அப்ப periyar வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிரியா? இது எப்படி வந்து புரிஞ்சுக்கிறது?
இல்லை, பொதுவாக சீமான் வந்து periyar குறித்தும் திராவிடம் குறித்தும் பேசுவதில் எங்களுக்கு ஒன்றும் ஆச்சரியமெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் அதைத்தான் பேசுவார். ஏன்னா அதைத்தான் பேச சொல்லி அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிற அஜெண்டா. நீங்கள் நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்கள், இது திராவிடத்திற்கு எதிராக பெரியாருக்கு எதிராக தமிழ்நாட்டில் வேற யார் பேசுவா? பிஜேபி மட்டும்தான் பேசும். அப்போ பிஜேபியினுடைய குரலாகத்தான் இப்போ சீமான் பேசுகிறார். ஏன் பிஜேபி பேசாமல் நாம் தமிழர் மூலமாக சீமான் மூலமாக பேச வைக்கிறாங்கன்னா, பிஜேபி பேசுனா அது ஆரிய கட்சி, அது வந்து தமிழர்களுக்கு எதிரான கட்சின்னு எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். ஒரு தமிழனை வச்சே அல்லது தமிழ் தேசியம்ங்கிற கருத்தை பேசக்கூடிய ஒரு நபராக ஒருத்தரை முன்னிறுத்தி அவர் வாயால திராவிடத்துக்கு எதிராக பேச வைப்பது மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முடியும்னு பிஜேபி நம்புது. மக்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு ஆர்எஸ்எஸ் நம்புது. எனவே பிஜேபி ஆர்எஸ்எஸ் நம்ம நேரடியாக பேச முடியாத கருத்தை சீமான் மூலமாக பேச வைக்கலாம் என்று வழங்கப்பட்டிருக்கிற அஜெண்டாவை சீமான் பேசுவதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டினுடைய மக்கள் மிக தெளிவாக உள்வாங்கப்பட்டிருக்கிறாங்க. சீமான் பேசுவது முன்னுக்கு பின் முரணானது, அல்லது சீமான் பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது, திரா தமிழ் தேசியத்தின் எதிரி திராவிடம் இல்லை, தமிழ் தேசியத்தின் எதிரி ஆரியம்தான் என்கிற கருத்தை ஆழமாக உள்வாங்கப்பட்டிருக்கிற சமூகமாக தமிழ் சமூகம் இருக்கு. ஆனாலும் பிஜேபி இந்த திராவிட கோட்பாடு இருக்கிற காரணத்தினால தான் தமிழ்நாட்டில் கால் வைக்க முடியல. அப்போ திராவிடத்தை வீழ்த்தவும் முடியல. அப்போ திராவிடத்தை கொச்சைப்படுத்து, திராவிடத்தை பேசக்கூடிய பெரியாரை கொச்சைப்படுத்து, அவமானப்படுத்து, ஒருவர் மீது என்ன சொல்றது, ஒரு ஒரு பெண்களை வீழ்த்தணும்னா எளிமையா கற்பின் மீது பழியை போட்டால் அவங்களுடைய உளவியலை வந்து அட்டாக் பண்ணிட முடியுங்கிற மாதிரி பெரியாரை வீழ்த்த முடியலன்னா பெரியாரை பத்தி தவறான கருத்துக்களை பரப்பு, அவதூறுகளை பரப்பு அப்படின்னு அவர் அவர் போல பேசினவர் இல்லையே, அவர் போல பேசினவர் இல்லையே.
ஆனா ஒரு காலத்துல பெரியாரை பத்தி பயங்கரமா மேடைக்கு மேடை சில்லாகச்சு பேசினவர் தானே அவரு.
பெரியாரை வந்து உயர்த்தி பேசுவதில் சீமானை போல இன்னொருவர் பேசியிருப்பார்களா என்று ஐயப்படுகிற அளவிற்கு மிக ஆழமாக ஆவேசமாக பெரியாரை, பெரியாரின் கோட்பாடுகளை, பெரியாரின் தத்துவங்களை, பெரியாரின் பெண்ணிய பார்வையை எல்லாம் புரட்சிகரமாக எழுச்சியோடு பேசியவர் தானே அண்ணன் சீமான் அவர்கள். அதனால அப்படி பேசினவர் தான். அன்றைய நிலை வேறு, இன்றைய நிலை வேறு.
மறுபடியும் சந்தேக சந்தேகம் எங்க வருதுன்னா, பெரியாரை பத்தி இவ்வளோ வீரியமா பேசின ஒருத்தர் இவரை ஏன் பாஜக தேர்ந்தெடுக்கணும்? வேற இத்தனை கட்சிகள் மத்தியில வந்து பெரியாரை பத்தி இவர் பேசியிருக்காரு, இவருக்கு வந்து பெரியாரை நல்லா தெரியுன்ற ஒரு நிலைப்பாடுல இருக்கக்கூடியவரை குறிப்பா இவரை வந்து நீங்க அவரை ஒரு பி டீமா செலக்ட் பண்ணணுன்ற அஜெண்டா எங்கிருந்து செட் பண்ண முடியும்? இந்த நரேஷன் எங்கிருந்து செட் பண்ணப்பட்டிருக்கு? எதனால செட் பண்ணப்பட்டிருக்கு?
இல்லை, வேறு யாருமே விலை போக விலை போகலை, விலை போக மாட்டாங்க. இவரை ஈஸியா, ஆமா, சீமான் ஈஸியாக விலைக்கு வாங்க முடியும் என்பதனாலும் விலை போயிட்டாருங்கிறதான அதனுடைய அர்த்தம்.
சீமான் விலை போயிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
இப்போ நீங்க அதுல வேற என்ன மாற்று கருத்து இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். அதனால அவரை வென்று அவரை வந்து ஆரியம் வென்று விட்டது, அல்லது பார்ப்பனியம் வென்று விட்டது, அதற்கு அவர் இரையாகி விட்டார். அதுதான் நாம புரிஞ்சுக்கிற வேண்டிய செய்தியாக நான் பார்க்குறேன். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் பேசுறதே, சீமான் அவர்கள் பேசுவதே திராவிடத்தை இப்போ எதிர்த்து முன் வைக்கிறார்ல. எங்கேயாவது திராவிடம் எந்த இடத்திலாவது தமிழ் தேசியத்துக்கு எதிராக நின்றுருக்கா? இப்போ நாங்கள் தமிழ் தேசியத்தின் எதிரி ஆரியம்னு சொல்றோம். ஆரியம் தமிழ் தேசியத்திற்கு எந்தெந்த இடத்துலலாம் எதிராக இருந்ததுங்கிறத நம்மளால பட்டியல் போட முடியும். இப்ப திராவிடம் தான் எதிரின்னு சொல்றாருல, திராவிடம் எந்த இடத்தில் தமிழ் தேசியத்திற்கு எதிரியாக இருந்தது அப்படின்னு ஒன்ன கூட அவரால் காட்ட முடியாது. ஏன்னா திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு அல்ல. திராவிடத்தின் நீட்சி தான் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் என்பதையே இன்னும் சரிவர சீமான் புரிந்து கொள்ளவில்லை என்பதாக நான் பார்க்கிறேன். ஏன்னா தமிழ் தேசியம் என்பதோ அல்லது அவர் பேசுகிற அரசியல் என்பதோ இன்னும் அவர் வெளிப்படையாக அல்லது வெளிப்படை தன்மையாக கருத்தை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆளுவது தமிழ் தேசியம்னு நினைக்கிறாங்க. அப்படிதான் அவங்க கருத்தை முன் வைக்கிறாங்க. தமிழ்நாட்டை தமிழன் ஆளுவது தமிழ் தேசியம் அல்ல, அது இல்ல தமிழ் தேசியம். அவர் தமிழ் தேசியம் என்பது இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் அதற்கான வரையறையே இங்கே நாம் வந்து லெனின் அவர்களுடைய கோட்பாட்டிலிருந்து இன்னும் சொல்லப்போனால் அவர் முன்மொழியக்கூடிய அல்லது அவர் பின்பற்றக்கூடிய பெ மணியரசன் அவர்களாக இருக்கட்டும் அல்லது ஐயா நெடுமாறன் அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே தமிழ் தேசியத்திற்கு ஒரு வரையறை சொல்லி தான் இருக்கிறாங்க. அந்த வரையறை எதுவுமே தமிழ்நாட்டில் தமிழர் தான் ஆள வேண்டும் என்பதாக அல்ல. இன்னொன்னு, இன்னார் தான் தமிழர், இன்னார் தமிழர் இல்லைன்னு சொல்லுவதும் தமிழ் தேசியம் அல்ல. யார் தமிழர் என்பதை எப்படி
இல்ல, அவரு சொல்றது தமிழ் ஒரு தமிழர் ஆண்டாங்கன்னா இன்னுமே நிறைய நலத்திட்டங்களை நம்மளால தமிழ்நாட்டுக்கு வழங்க முடியும்னு தான் அவர் வந்து முன்வைக்கிற கருத்து.
தமிழர் தான் ஆளணும்னு நினைக்கிறார். இப்ப அண்ணாமலை முதலமைச்சர் ஆகிறாருன்னு வைங்க. அண்ணாமலை முதலமைச்சர் ஆவதனால் தமிழ்நாட்டில் என்ன மாற்றம் நடந்துரும்?
என்ன மாற்றம் நடந்துரும்? ஆர்எஸ்எஸ் அது பிஜேபி என்ன சொல்லுதோ அதை இங்க செய்ய போறாரு. பிஜேபி என்ன சொல்லும், மத்திய அரசு என்ன சொல்லும்? அப்போ தமிழர் தமிழர் ஆண்டா பரவாயில்ல அப்படின்னா அண்ணாமலை ஆண்டா பரவாயில்லையா, பிஜேபி ஆண்டா பரவாயில்லையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால நபர்கள் அல்ல, கோட்பாடு சித்தாந்தம் தான் இங்க முக்கியமா இருக்கு. அதனால அவர் பேசுவது முன்னுக்கு பின் முரணானது. அவர் தமிழ் தேசியத்தை சரியாக உள்வாங்காமல் அவர் உளறுகிறார் என்பதாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். சரி, ஒருவேளை தமிழர் தான் ஆளணும்னு அவரே சொல்றாருன்னு வச்சுக்கலாம், நீங்க அப்படியே வச்சுக்கலாம். நீங்க அவர் பேசுறத தமிழ். இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்போ தமிழர் என்பதற்கு ஒரு வரையறை இருக்கு அப்படின்னு அவர் சொ அவருடைய புரிதலிருந்து நான் பார்க்கிறேன். தமிழர் என்பதற்கான வரையறை என்னன்னா, அப்பாவும் தமிழர், அம்மாவும் தமிழர், தமிழனுக்கும் தமிழனுக்கு பிறந்தவன் ஒரு தமிழன், இப்படி வச்சுக்கலாம். அவங்களுடைய அந்த பிறப்பின் அடிப்படையில தான் அதை பார்க்குறாங்க. இப்போ நான் என்ன கேட்கிறேன், அப்படி தமிழர் தான் ஆளணும்னா சீமான் ஆளுவதற்கு தகுதி இருக்கா? அல்லது சீமானுடைய மனைவி இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதி இருக்கா? அல்லது சீமானுடைய மகன் அவர் இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதி இருக்கா? இது இது மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லணும். ஏன்னா தமிழர் தான் ஆளணும்னா கயல்விழி தமிழர் அல்லன்னு நாங்க சொல்றோம். அவருடைய புரிதல், என்னைய பொறுத்த மட்டும் தமிழர் அல்ல, அந்த கோட்பாட்டுக்குள்ள நான் போகல. ஒருவேளை சீமான் அவர்களுடைய சித்தாந்தப்படி பார்த்தால், வரையறைப்படி பார்த்தால், சீமான் அவர்களுடைய மனைவி கயல்விழி தமிழர் அல்ல. கயல்விழிக்கும் சீமானுக்கும் பிறந்த மகன் பிரபாகரன் தமிழர் அல்ல. அப்போ நீங்க பேசுகிற அரசியலில் கூட நேர்மையாகவோ சரியாகவோ நீங்க இல்ல. அப்ப நீங்க முத கயல்விழி தமிழரா தெலுங்குரா நீங்க பதில் சொல்லணும். ஒண்ணு, நீங்க மற்ற எல்லாரையும் periyar தமிழரா தெலுங்குறான்னு கேக்குறீங்கல்ல, மற்ற எல்லாரையும் இவர் தமிழர் இவர் தமிழர் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, ஒரே சிம்பிள் கொஸ்டின் தான், உங்க மனைவி தமிழரா இல்லையா பதில் சொல்லுங்க.
இல்ல, இப்போ அவங்க அவங்க மனைவியை வந்து அவர் வந்து அரசியல் இதுவாகவோ இல்ல அடுத்த முதலமைச்சராகவோ அவர் வந்து முன்வைக்கல. சீமான் அவர் தன்னைத்தானே தான் நான் வந்து அடுத்த முதலமைச்சர் ஆகணுன்ற மாதிரி முன்வைக்கிறார். அப்படி இருக்கும்போது நம்ம அவங்க மனைவியை கேள்வி கேட்க முடியுங்களா?
உங் உங்களுடைய டெஸ்ட் படி நீங்க சுத்த தமிழர் இல்லையே. அவருடைய வரையறைப்படி நான் சொல்றேன், சுத்த தமிழர் அவரே இல்லையே. அவரை மலையாளின்னு சொல்றாங்க, அவருடைய மனைவியை தெலுங்கு, நீங்க எல்லாமே ஒரு ஒரு கலப்பா தானே இருக்கு. அப்போ நீங்க சொல்ற அந்த தூய வரையறை, இன வரையறை, இன தூய்மைவாதம், நீங்க பேசுகிற அந்த இன தூய்மைவாத அரசியல் படி பார்த்தால் கூட நீங்கள் தூய தமிழர் அல்ல என்க என்பதான கருத்துக்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு இருக்குல்ல, அதை நீங்க பதில் சொல்லுங்க. இப்ப இதெல்லாம் இது இதுக்குள்ளெல்லாம் அந்த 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 அரசியல் அதுக்குள்ள இருக்கு. அதனால நீங்க அதையெல்லாம் நீங்க எதை பேசினாலும் யாரை பேசினாலும் கை நீட்டி பேசுகிற போது நீங்க அதற்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். தமிழர் தான் ஆளணும்னு நீங்க பேசுகிற அந்த அரசியல் என்பது தமிழ் தேசியம் அல்ல. அதான் எங்களுடைய நிலைப்பாடாக நாங்கள் பார்க்குறோம்.